என் அன்பு குழந்தையே, பொறுமையாக காத்திரு, நம்பிக்கையோடு காத்திரு என்று கூறிக்கொண்டே இருக்கிறீர்கள். நானும் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் தான் போய்க் கொண்டிருக்கின்றது. இன்னும் எதை நம்பித்தான் நான் காத்திருப்பது என்று கேட்கின்றாயா? நீ கோபத்தில் இருப்பதை நான் புரிந்து கொண்டதைப் போல என்னுடைய பதிலில் இருக்கும் உண்மையை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அதன் பிறகு நீ என்னை கண்டு மகிழ்வாய். உனக்காக நான் என்ன செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். நம்பிக்கை, பொறுமை என்கின்ற இரண்டு நாணயங்களை நீ சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அடிக்கடி நான் உனக்கு சொல்கின்றேன். நீ அவசரப்படுகின்றாய். என்ன அப்பா, இத்தனை நாட்கள் நான் பொறுமையாகத்தான் காத்து கொண்டிருந்தேன், நானா அவசரப்படுகின்றேன் என்று என்னிடமே கேட்கின்றாய். நீ நம்பிக்கை வைப்பது என் மீது மட்டுமல்ல, வாழ்வின் மீதும் நம்பிக்கை வேண்டும். உன்னுடைய எதிர்காலத்தின் மீதும் நம்பிக்கை வை. இப்பொழுது நடக்கும் சூழ்நிலைகள் உனக்கு எதிராக நடப்பதை போன்று உனக்கு தோன்றலாம். எல்லாம் உனக்கு எதிராக நடப்பதை போன்று உனக்கு தோன்றினாலும் அதை பற்றி நீ கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. நான் ஏற்கனவே உனக்கு கூறியிருக்கின்றேன் அல்லவா? நடக்கும் நிகழ்வுகள் மனிதனால் செயல்படுத்தப்படுவது, அதற்கான முடிவுகள் இறைவனால் வரையறுக்கப்படுபவை. அந்த முடிவு எப்பொழுதுமே நன்மையாக மட்டுமே இருக்கும். உனக்கு என்னென்ன தர வேண்டும் என்பதை நான் ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன். உன்னுடைய மனதின் விருப்பத்தின்படியே எல்லாம் நடக்கும். ஆனால் அவையனைத்தும் உனக்கு எப்போது கிடைக்க வேண்டும் என்பதையே இப்போதைய உன்னுடைய நிகழ்கால நிகழ்வுகள் தீர்மானித்துக் கொண்டிருக்கின்றன. உன்னுடைய கர்ம வினைகளின் 80% நீ கடந்து விட்டாய். இன்னும் சற்று காலமே உள்ளது. கடைசி நேரத்தில் பொறுமையை கைவிட்டு விடாதே. நல்லவர்கள் என்றும் தோற்றதில்லை, நம்பியவர்கள் யாரும் கெட்டு விடுவதில்லை. நான் சொல்லிய அனைத்தும் வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, அனுபவத்தால் வந்த வார்த்தைகள் அவை. அவற்றை முழுமையாக நம்பு. கஷ்டங்களை சகித்துக் கொள்வதற்கு பழகு. எதனையும் எதிர்த்து நில். உன்னுடைய வாழ்வின் விளையாட்டுகள் உச்சநிலைக்கு வந்திருக்கின்றன. இவை அனைத்தும் முடிவுக்கு வருவதற்கு நீ சில காலம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். அதற்குத்தான் பொறுமையை கையாள் என்கின்றேன். கஷ்ட காலங்கள் வரும்பொழுது நீ அழுதாலும் சரி, சிரித்தாலும் சரி, அந்த கஷ்டங்கள் இருக்கத்தான் போகின்றது. உன்னுடைய கர்ம வினைகள் கரையும் வரை இந்த கஷ்ட காலத்தை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆனால் அந்த கஷ்ட காலங்களை அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் கழிப்பதை விட புன்னகை செய்து கொண்டும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் கடந்து செல்வது மிகவும் எளிது. அவற்றையே நினைத்து புலம்பிக் கொண்டிருப்பதை விடுத்து அவை அனைத்தையும் சில காலம் மறந்துவிட்டு அமைதியாக இரு. நடப்பவை நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. நடக்கப் போவது நடந்தே தீரும். அதற்காக நீ கவலைப்பட்டு புலம்புவதால் எந்த நிகழ்வும் மாறிவிடப் போவதில்லை. மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் பொறுமையாக இருந்தால் எல்லாம் கடந்தே போய்விடும். உன்னை விடுவிப்பது என்பது நான் என்னை விடுவிப்பதற்கு சமம். இதை நீ சற்று புரிந்து கொள். என் மீது நம்பிக்கை வைப்பவர்களும் ஆத்மாவில் சுத்தமானவர்களும் பாக்கியசாலிகள். அவர்களை நான் ஒருபோதும் கைவிடுவதில்லை. உனக்கு யாரும் இல்லை என்கின்ற எண்ணத்தை இன்றே அழித்துவிடு. நீ என்னை திட்டினாலும் என் மீது கோபப்பட்டாலும் உயிருள்ள ஒருவனைப் போன்றே உன்னுடனே நான் இருப்பேன். என்னுடைய பிள்ளை என்னிடம் கோபப்படுவதையும் சண்டையிடுவதையும் நான் ரசித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஏனென்றால் நீ இன்னும் எனக்கு கை குழந்தைதான் என் கண்மணி. ஒரு பிள்ளை தன்னுடைய தாயிடம் தானே சண்டையிடும், தாயின் மீது தானே கோபப்படும். இவையனைத்தும் அந்த தாய் ரசிக்காமல் இருப்பாளா? இப்படித்தான் கண்மணி, நீ என் மீது கோபம் கொண்டாலும் நான் உன்னை அன்போடுதான் ரசித்துக் கொண்டிருப்பேன். அதனால் நம்பிக்கையோடு காத்திரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இனி நீ கவலையான முகத்தோடு இருக்க வேண்டியதில்லை. அமைதியாக நான் கூறும் இந்த வார்த்தைகளை கவனமாக கேள். இறுதியில் புன்னகை உன் முகத்தில் பூக்கும். ஆம் செல்லமே, உன்னுடைய நேர்மையான சுயநலமற்ற பிரார்த்தனைகள் என்னை வந்து சேர்ந்தது. உன் மனக்குறைகள் அனைத்தும் பறந்தோடும் காலம் வந்து விட்டது. உனக்கான காலத்தை நீ தொட்டு விட்டாய். குருவாக இருந்து உன்னை நான் உயர்த்தப் போகின்றேன். உன்னுடன் தான் இனி நான் இருக்கப் போகின்றேன். உன் அன்பிற்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகின்றேன். என் மேல் உண்மையான அன்பு செலுத்தி என்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்த உன்னை இனி நான் இருள்படாமல் பார்த்துக் கொள்வேன். ஏக்கமற்ற போராட்ட உணர்வை நீக்கி உன்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனே இருப்பேன். இனி ஒவ்வொரு காலையும் காலையில் எழுந்து கண் விழிக்கும் போது என்னை நினைத்துக்கொள். என்னுடைய நாமத்தை உச்சரித்தபடி அந்த நாளை தொடங்கு. அமைதியான மனதுடனும் புன்னகையுடனும் உன் நாளை துவக்கு. உன்னுடைய எண்ணமும் செயலும் தெளிவாக இருக்கும் வரை உன்னை எந்த துஷ்ட சக்தியும் அண்டாமல் நான் பார்த்துக் கொள்வேன். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன். உன் வாழ்வில் அடைக்கப்பட்ட அத்தனை கதவுகளும் இனி திறக்கப்படும். தேவையற்ற கவலைகளையும் தேவையற்ற குழப்பங்களையும் விட்டுவிடு.
இனி நீ இன்பமாக வாழ்வாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை மட்டும் வைத்துக்கொள். வாழ்க்கையில் நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே. ஏன் எனக்கு இத்தனை சோதனைகள் அப்பா என்று நித்தமும் என்னை கேட்கின்றாய். என் தங்கமே, உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது. நெருப்பில் இடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோலவே நல்லவர்கள் சோதனைக்கு உட்படுவர், ஆனால் விழுந்து விட மாட்டார்கள். உனக்கான சோதனைகள் அனைத்தையும் இப்போது நீ கடந்து விட்டாய். இனி உன் வாழ்வில் சந்தோஷ நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. உன் சந்தோஷத்தை இனி நீ உற்றார் உறவினருடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றாய். என்னை நம்புகிறாய் அல்லவா? அப்படியெனில் எல்லாவற்றையும் மறந்து சந்தோஷமாக இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். நம்பிக்கை. என் அன்பு குழந்தையே, இன்று இரவு பொழுதில் இதை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் இறுதி வரை கேட்டுவிட்டு உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் மறந்து நிம்மதியாக உறங்கு. நாளை பிரம்ம முகூர்த்த விடியலில் உன் பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னுள்ளே உதிக்கும். முதலில் இப்போது நான் கூறும் வாழ்க்கைக்கு தேவையான இந்த வார்த்தைகளை அமைதியாகவும் பொறுமையாகவும் கேள். என் தங்கமே, முதலில் நீ உன் மனதை சுத்தப்படுத்திக் கொள். உன் மனம் தெளிவாகும் போதுதான் உன்னுடைய வாழ்க்கையும் தெளிவாகும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத சிந்தனைகளுக்கு செவி கொடுக்காதே. அதை முதலில் மாற்றிக்கொள். மாற்றான் விஷயத்தில் தலையிடாதே. நண்பனானாலும் உறவினர்களானாலும் சரி, அவர்கள் விதி அவரவரையே சென்றடையும். அவரவர் வேலைகளை அவரவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். தேவையில்லாமல் நீ எதற்கு முன்வருகின்றாய்? பிறகு நீதான் வருத்தப்படுவாய். போதும், பார்த்து பார்த்து நீ செய்தது அனைத்தும் போதும். அப்பா, நீங்களா இப்படி சொல்கிறீர்கள் என்று யோசிக்கின்றாய். உனக்கே சில கஷ்டங்கள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்று இருக்க அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நீ தலையிடாதே. அதே போல உன்னை சுற்றி இருப்பவர்கள் தாழ்ந்து போனாலும் கஷ்டங்களை அனுபவித்து வந்தாலும் அதை பார்த்து நீ பயப்படாதே. அது அவரவர் கர்மா, அதை அவரவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். எல்லாவற்றையும் நீ உன் தலையில் ஏற்றி சுமக்காதே. உன்னிடம் அன்பு பாராட்டி புறக்கணித்து செல்கின்றார்களா? வருத்தப்படாதே. உன் மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். எல்லாம் உடனுக்குடனே நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாயினும் என்றும் தர்மமே வெல்லும். உனது மனதில் பலவிதமான குழப்பங்களுடனே சுற்றி கொண்டிருக்கின்றாய். என்ன செய்வது என்றும் உனக்கு தெரியவில்லை. அடுத்து உன் வாழ்வில் என்ன நடக்கும் என்றும் உனக்கு புரியவில்லை. ஒரு தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய்.
உனக்கு சரியான அறிவுரைகளை கூறவும் ஆறுதல் கூறவும் உனக்கு அருகில் ஒருவரும் இல்லை. இதோ செல்லமே, உன் அருகில் உன் அப்பா நான் இருக்கின்றேன். உனது குழப்பங்களை தீர்க்கவும் உன் சிக்கல்களை தீர்க்கவும் எல்லா பிரச்சனைகளிலிருந்து உன்னை விடுவிக்கவும் உன் அப்பா நான் உன்னுடன் தானே இருக்கின்றேன். இன்றிரவு நீ எதை பற்றியும் யோசிக்காமல் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு நிம்மதியாக உறங்கு. நாளை பிரம்ம முகூர்த்த விடியலில் உனது எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வையும் உன் மனதிலேயே உதிக்கும். ஒரு அற்புத தீர்வை உன் மனதில் நான் உதிக்கச் செய்வேன். அது கனவாகவோ கற்பனையாகவோ அல்லது நிஜமாகவோ கூட நடக்கலாம். இதுவரை உன் மனதை குழப்பிக் கொண்டிருந்த எல்லா சிக்கல்களும் தீரப்போகின்றது. அதற்கான தீர்வுகள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. அனைத்திற்கும்.